வணக்கம். இன்னைக்கு உற்சாக சினிமாஸில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நடிகர் விக்ரம் மற்றும் நடிகை சாய் பல்லவி. நடிகர் விக்ரம்னாவே அவர் படங்கள் ரொம்ப எதிர்பார்க்கப்படும். அவர் படத்திற்காக தன்னுடைய அனைத்து உழைப்பையும் உழைத்து படத்தை வெற்றி படமாகவே மாற்றி விடுவார். சாய் பல்லவி பார்த்தோம்னா தன்னுடைய எளிமையான தோற்றத்தாலையும் எளிமையான நடிப்பாலையும் ரசிகர்களை கவர்ந்துள்ள நடிகையாகும். இவர்கள் அடுத்ததாக எந்த படத்தில் இணைய இருக்கிறார்களா இல்லையா என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். விக்ரம் தமிழ் திரைப்படங்களில் பிரதானமாக தோன்றும் ஒரு இந்திய நடிகர் ஆவார். இவர் இந்திய திரைப்படத்துறையில் பணிபுரிந்த வரையில் 5 பிலிம்பேர் விருதுகளை வென்றுள்ளார். அது மட்டுமின்றி சிறந்த நடிகருக்கான ஒரு தேசிய விருதும் தமிழ்நாடு மாநில விருதும் வென்றுள்ளார். இவருக்கு மிலான் பல்கலைக்கழகம் 2011ஆம் ஆண்டு மே மாதம் அன்று கௌரவ டாக்டர் பட்டமும் வழங்கியது. தனது நடிப்பாற்றல் மூலமாக தமிழ் திரையுலகின் முன்னணி இடம் வகித்து வரும் நடிகர் தான் விக்ரம். விக்ரம் 1990ஆம் ஆண்டு வெளியான என் காதல் கண்மணி என்னும் படத்தின் மூலமாக அறிமுகமானார். அதன் பின் குறைந்த பொருட்செலவில் ஆக்கப்பட்ட படங்களில் நடித்து வந்துள்ளார். இவற்றுள் பல திரைப்பட ரசிகர்கள் மத்தியில் பிரபலம் இல்லை. ஆனால் இவர் நடிக்க தொடங்கி 9 வருடங்களுக்கு பின் வெளிவந்த சேது என்னும் படத்தின் மூலம் திரையுலக ரசிகர்களின் கவனத்தை தன் பக்கம் திரும்பி வைத்தவர். இப்படமே இவரின் திரை வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றது. இந்த வெற்றிக்கு பின்னர் தில், ஜெமினி, தூள், சாமி போன்ற வெற்றிமிக்க படங்களை நடித்து பிரபலமான ரசிகர்கள் மத்தியில். இவர் காசி என்னும் படத்தின் பார்வையற்றவராக நடித்து திரை விமர்சகர்களின் பாராட்டையும் வென்றவர். பின்னர் பிதாமகன் படத்தின் வேட்டையின் கதாபாத்திரத்தின் தத்ரூபமாக வெளிக்கொணர்ந்து தேசிய விருதும் வென்றுள்ளார். அதன் பின் அந்நியன் எனும் பிரம்மாண்டமான பிராமணராக நடித்தார். இப்படம் பெருமளவில் அதிக வருவாயும் நல்ல விமர்சனங்களையும் பெற்றது. அதன் பின் மாஜா, பீமா, கந்தசாமி போன்ற படங்களில் நடித்து தன் திரை பயணத்தை தொடர்ந்தார். பிறகு ராணவன் என்ற படத்தின் வீரையா எனும் பழங்குடியின போராளி கதாபாத்திரத்தில் நடித்து பாராட்டையும் பெற்றார். 2011ஆம் ஆண்டு வெளிவந்த தெய்வ விமர்சகர்களிடமிருந்து நன்மதிப்பை பெற்றவர். வெவ்வேறு சமூக நிகழ்ச்சிகளை முன்னிறுத்தி நடத்தியுள்ளார். இவர் ஐக்கிய நாடுகளின் குடிசார் அமைப்பின் தூதர், சஞ்சீவ அறக்கட்டளையின் தூதுவராகவும் வித்யா சுதா என்னும் மாற்றுத்திறன் பள்ளியின் தூதுவராகவும் உள்ளார். காசி கண் நலப்பணியின் வேலையிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். விக்ரம் நிறுவனம் மூலம் பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். ஒரு இந்திய நடிகர், பின்னணி பாடகர், முன்னாள் டப்பிங் கலைஞராவார். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு மற்றும் ஹிந்தி மொழி படங்களையும் பணியாற்றியுள்ளார். இவர் 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களும் 3 தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் பல இசை வெளியீட்டுகளின் மற்றும் விளம்பரங்களையும் இடம்பெற்றுள்ளார்.
பயணத்தில் ஆரம்பத்தில் இருந்து படங்களுக்கு பல கஷ்டங்களை அனுபவித்து இப்போது வெற்றி கண்டவர் நடிகர் விக்ரம். ஒரு படத்திற்காக தன்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திக் கொள்வார், அதற்கு உதாரணமாக நிறைய படங்கள் கூறலாம். அதில் ஒன்று தான் ஐ. உடல் எடையை முழுவதும் குறைத்து நடித்து எல்லோரையும் வியந்து பார்க்க வைத்து விட்டார். இவர் இப்படி உடலை வருத்தி நடிப்பது அவரது குடும்பத்தினருக்கும் மிகுந்த வேதனையை கொடுத்ததாக விக்ரமின் மகன் துருவ் ஒரு பேட்டியிலும் கூறியிருக்கிறாரு. சினிமாவில் நடித்த படங்களே டாப் 10 படங்களாக விக்ரம் படம் எது எது சொல்லலாம்னா பிதாமகன், அந்நியன், சேது, தெய்வ திருமகள், ஐ, சாமி, தூள், தில், காசி, ராவணன். நடிப்பில் இந்த ஆண்டு வெளியாக இருக்கும் படங்கள் பார்த்தோம்னா கருடா, அது யார் இயக்குனா திரு, அக்டோபர் 2026 வெளியாக போகுது. வீர தீர சூரன் அருண்குமார் ஏப்ரல் 2025. துருவ நட்சத்திரம் வந்து கௌதம் மேனன் இயக்கியிருக்காரு, அது 8 மார்ச் 2025 அன்று வெளியாக உள்ளது. வந்து திரைப்படத்துறையில் அறிமுகமாவதற்கு முன்பே 1988ஆம் ஆண்டு கைலாச பாலசந்தர் இயக்கிய கலாட்டா குடும்பம் என்ற தொலைக்காட்சியின் தொடரில் நடித்துள்ளார். அதைத் தொடர்ந்து 1990 வந்து வெளியான என் காதல் கண்மணி எனும் படத்தின் மூலம் அறிமுகமானார். பின் குறைந்த பொருட்செலவில் ஆக்கப்பட்ட படங்களையும் நடித்து வந்துள்ளார். இவர் நடிக்க தொடங்கி 9 வருடங்கள் கழித்து தான் சேது என்னும் படத்தின் மூலம் திரையுலக ரசிகர்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்துள்ளார். விக்ரம் தன் திரைப்படத்துறையில் வருவதற்கு முன்னே சோலா தேநீர், டிவிஎஸ் மற்றும் ஆல்வின் போன்ற நிறுவனங்களின் விளம்பரங்களில் நடித்திருந்தார். தனது முதுகலை வணிக மேலாண்மை படிப்பில் இறுதி ஆண்டின் தமிழ் திரைப்பட முன்னணி இசை இயக்குநரான ஸ்ரீதர் அவர்களால் அணுகப்பட்டு அதன் பின் அவரது படத்தில் நடிக்க வாய்ப்பும் கிடைத்தது. விக்ரம் தனது முதல் படமான என் காதல் கண்மணியை 1990ஆம் ஆண்டு நடித்தார். இது ஒரு குறைந்த பட்ஜெட் படமாக அமைந்தது. வந்து ஜான் விக்டருக்கும் ராஜேஸ்வரிக்கும் தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் 17 ஏப்ரல் 1966 அன்று நடுத்தர குடும்பம் ஒன்றில் பிறந்தார். இவரது இயற்பெயர் கென்னடி. இவரது தந்தை வினோத் ராஜ் என்றழைக்கப்படும் அவர். தந்தை ஒரு முன்னாள் இந்திய இராணுவ வீரர். தற்போது திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வருகிறார். இவரது தாய் ராஜேஸ்வரி துணை ஆட்சியராய் பணியாற்றியவர். விக்ரமுக்கு அனிதா என்கிற தங்கையும் அரவிந்த் என்கின்ற தம்பியும் உள்ளனர். விக்ரம் ஏற்காட்டிலுள்ள மாண்டோபோர்ட் பள்ளியின் தனது பள்ளி படிப்பை தொடங்கினார். பள்ளி பருவத்திலேயே கராத்தே கலையோடு நீச்சல் விளையாட்டையும் கற்றுத் தேர்ந்தார். திரைப்படங்களில் நடிக்கும் ஆர்வமிருந்து இவரது தந்தையரின் கட்டாயத்தால் முதுகலை வணிக மேலாண்மை படிப்பை இலாமேயலா கல்லூரியில் படித்து முடித்தார். சாய் பல்லவி இந்திய தென்னிந்திய நடிகை. இவர் தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் பிறந்த இவர் 2008ஆம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியின் ஒளிபரப்பான உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா என்ற ரியாலிட்டி நிகழ்ச்சியின் வேட்டியாளராக பங்கேற்றார். அதன் தொடர்ச்சியாகவே 2008ஆம் ஆண்டு தமிழில் வெளிவந்த தாம் தூம் என்ற திரைப்படத்தின் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு 2015ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளிவந்த பிரேமம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் திரையுலகில் பிரபலமானார். அதனைத் தொடர்ந்து மலையாளத்தின் களி என்ற படத்திலும் நடித்திருந்தார்.
மலையாள திரைப்படத்தில் நடித்து தமிழ் திரையுலகிலும் பிரபலமான இவர் 2018ஆம் ஆண்டு தியா படத்தில் நடித்து தமிழில் அறிமுகமாகியுள்ளார். இத்திரைப்படத்தில் தொடர்ந்து மாரி 2, NJK என்ற திரைப்படங்களில் தமிழ் முன்னணி நாயகர்களுடன் நடித்து வருகிறார். இந்த ஆண்டின் சாய் பல்லவி இரண்டாவது படமாக கலியும் நடித்திருந்தார். இப்படம் 2016இல் வெளியானது. ஒரு கணவனின் பொல்லாத கோபத்திற்கு ஆளாகும் அஞ்சலி என்ற இளம் மனைவியாக சாய் படத்தில் நடித்திருந்தார். மலையாளத்தின் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதிற்காக இவருடைய பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. 2017ஆம் ஆண்டு தெலுங்கின் சேகர் கம்முலாவின் பீடே என்ற திரைப்படத்தின் தெலுங்கானாவிலிருந்து வரும் பானுமதி என்ற சுதந்திரமான கிராமத்து பெண் கதாபாத்திரத்தில் நடித்து அறிமுகமானார். இயக்குனர் எல்.எஸ். விசியின் கரு என்ற திரைப்படம் இவருக்கு அடுத்த படமாக அமைந்தது. தெலுங்கு, தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளிலும் இத்திரைப்படம் எடுக்கப்பட்டது. பல்லவி ஒரு நேர்காணல்ல தன் பயிற்சி பெற்ற நடன கலைஞராக இல்லாவிட்டாலும் நடனம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்றை செய்ய விரும்புவதாக கூறியிருந்தார். இவர் தனது பள்ளி, கல்லூரி காலங்களில் பல நடன போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளார். நடனத்தின் மீது இவருக்கு இருந்த ஈர்ப்பால் தன் தாயின் ஆதரவோடு இவர் 2008ஆம் ஆண்டு தமிழ் தொலைக்காட்சியின் விஜய் தொலைக்காட்சியில் நடைபெற்ற உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா என்ற நிகழ் நேர நடன நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். நடித்த படங்கள் பார்த்தோன்னா அமரன், கர்கி, ஷியான் சிங்கார ராய், பாவக்கதைகள், NJK, தியா, தாம்தூன், கஸ்தூரிமான். பல்லவி நடனம் இது இரண்டையும் பிரித்து பார்க்க முடியாது என்ற அளவு நடனத்தை நேசித்தவர். டிவி நிகழ்ச்சிகள், சில தெலுங்கு படங்கள் என நடனத்தின் அசத்தியவர். மாரி 2 படத்தின் ரவுடி பேபி பாடல் இன்று வரை ட்ரெண்டிங்கில் இருப்பதாகவும் அதில் சாய் பல்லவியின் நடனம் முக்கியத்துவம் பெறுவதையும் குறிப்பிடலாம். 2018இன் தியா படத்தின் துளசியாகவும், தனுஷுடன் மாரி 2வின் அராத் ஆனந்தியாகவும், சூர்யாவுடன் எல்ஜேகேவின் சந்தேகப்படும் மனைவி கீதா குமாரியாகவும், பாவ கதைகளின் ஓர் இரவு பகுதியின் ஆணவ படுகொலைக்கு ஆளாகும் கர்ப்பிணியாகவும் நடித்து தமிழ் திரையின் தன் இடத்தை பதிவு செய்தார். ஆனால் தமிழ் சாய் பல்லவிக்கு மிக பெரும் அங்கீகாரமாக அமைந்தது 2022ஆம் ஆண்டு வெளியான கார்கி. கதாநாயகியை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட அந்த படத்தின் முழு கதையையும் தன் முதுகில் சுமந்திருந்தாலும் ரசிகர்களுக்கு எந்த அயற்சியும் ஏற்படாதவாறு யதார்த்த நடிப்பால் கட்டி போட்டிருப்பார். பிறகு சாய் பல்லவிக்கு பெயர் சொல்லும் படமாக தமிழின் அமரன் வெளியாகியது. இந்த படத்திலும் சாய் பல்லவியின் திறமை முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது இந்தி ரோபோக்கா வார்கீஸ் கதாபாத்திரம் மக்களால் பேசப்படுகிறது ஊகிக்க முடிகிறது. சினிமாவில் குறைந்த மேக்கப்புடன் அல்லது மேக்கப் இல்லாமல் திரையில் தோன்றும் சில நடிகைகளில் சாய் பல்லவியும் ஒருவர். தனது முதல் படமான பிரேமத்தின் முழு படத்திலும் மேக்கப் இல்லாமல் நடித்திருந்தார். சாய் பல்லவி தன் படங்களில் மேக்கப் போட வேண்டாம் என்று முடிவு செய்தது குறித்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு அளித்த பேட்டியில், முகப்பரு வருவதை பற்றி பயங்கரமாக உணர்ந்த இளைஞர்களில் நானும் ஒருத்தி. நான் ஜார்ஜியாவில் படித்துக் கொண்டிருந்த போது எப்போதும் துப்பட்டாவால் முகத்தை மறைத்திருப்பேன். முன்னணி நடிகையாக வலம் வரும் சாய் பல்லவி விக்ரம் படத்தில் நடிக்கும் வாய்ப்பை தவறிவிட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன்படி தற்போது வீரதீர சூரன் படத்தில் நடித்து முடித்து விக்ரம் அடுத்ததாக யோகி பாபு வைத்து மண்டோலா படத்தையும் சிவகார்த்திகேயனை வைத்து மாவீரன் படத்தையும் இயக்கி பிரபலமான மாடோன் அஸ்வின் இயக்கத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படத்தின் கதாநாயகியாக நடிக்க சாய் பல்லவியிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும், ஆனால் கால்ஷீட் காரணமாக இந்த படத்தில் நடிக்கும் வாய்ப்பை அவர் தவறிவிட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக சினிமாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.